டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் தோழர்களே. ஒரே ஒரு போஸ்டர் தான் காவிகளை கதற விட்டுருக்காங்க சென்னையில. பயங்கரமா பே PM அப்படின்னு போட்டு செதச்சு விட்டுருக்குறாங்க ஒரே ஒரு போஸ்டர்ல. ஊரே அந்த போஸ்டரை ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்குன்னா பாருங்களே, அத்தனை வேலை நடந்திருக்கு சென்னைக்குள்ள. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா பெரம்பலூர் தொகுதியில சொந்த கிராமத்துக்காரங்களே அங்க இருந்த ஒன்றிய செயலாளராக இருந்த காவி கட்சியில அடிச்சு ஓட விட்டுருக்காங்க. பிஜேபிக்காரங்க வரம்பு மீறி பேசும்போது அங்க இருந்த இளைஞர்கள் அடிச்சு ஓட விட்டுருக்குறாங்க பிஜேபிக்காரங்களை, சொந்த ஊருக்கார இளைஞர்கள். இன்னொரு பக்கங்க ஒத்த சாக்லேட் மொத்த தென் மாவட்டத்தை முடிச்சு விட்டுருக்கிறாரு ragul gandhi. ஒத்த சாக்லேட் தான் மொத்த தென் மாவட்டத்தையும் முடிச்சாச்சு. இதுக்கு இடையிலங்க வட மாநிலங்களில் எல்லாம் பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிற தோத்து போக போறோன்ற பயத்துல modi கும்பல் கதற ஆரம்பிச்சிருக்கு. பாருங்க, கறியெல்லாம் சாப்பிடுறாங்க, ஆட்டுக்கறியெல்லாம் சாப்பிடுறாங்க, இந்துக்களினுடைய மனசை புண்படுத்திட்டாங்க அப்படின்னு ஜி சொல்லியிருக்காரு. ஜிக்கு அடிக்கடி மனசு புண்படும். நாம ஏதாவது சொன்னா புண்படும், திராவிடம் சொன்னா புண்படும், tamilnaduனா புண்படும், இங்க எல்லாமே அவருக்கு புண்படும். கடைசியில எது புண்படுத்திருக்குன்னா கறி சாப்பிடுறவங்க இந்துக்களை புண்படுத்திட்டாங்களாம். இது என்னங்க, இந்துக்கள்ல 98% கறி சாப்பிட்றவன் தான் இருக்கான். அப்ப நாங்கெல்லாம் இந்துக்கள் இல்லை என்று அறிவிச்சிருக்கிறாரா modi? இதான் நம்ம கேள்வி. அப்ப சிக்கி இருக்காங்கன்னா சதைச்சு விட்டுறணும்ல. நம்ம ஊர்ல இருந்து வருவோம். வள்ளுவர் கோட்டத்துல இன்னைக்கு காலையில அதிரடியா ஒரு போஸ்டர் இருக்குங்க, தெரு தெருவா ஒட்டப்பட்டிருக்கு வள்ளுவர் கோட்டம் பகுதியில. அந்த போஸ்டரை பார்த்த மக்கள் நிக்கிறாங்க, ஸ்கேன் பண்றாங்க, என்னன்னு உள்ள போய் பாக்குறாங்க. அப்படி என்ன போஸ்டர்னு கேக்குறீங்களா? 15 லட்சம் வேண்டுமா, இந்த QR கோடை ஸ்கேன் செய்யவும். உங்களுக்கு தெரியும் QR கோடுனா உங்களுக்கு என்னன்னு தெரியும். இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணீங்கன்னா, உங்க போனை வச்சு ஸ்கேன் பண்ணீங்கன்னா 15 லட்ச ரூபா கிடைக்கும். இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருச்சு. போற மக்களுக்கு லேசா ஆசை இருக்குதானே செய்யும். 15 லட்சம் கொடுக்குறேன்றாங்க, நம்ம தான் லேசா போட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு எல்லாருமே அதை ஸ்கேன் பண்ணா உள்ள நேரா போகுது ஒரு லிங்க். அதுக்குள்ள போனோம்னா மோடியுடைய ஸ்கேம பூரா அடிச்சு வெளியிட்டு இருக்கிறாங்க. 8250 கோடி எப்படி எஸ்பிஐ தேர்தல் பத்திரத்தின் மூலமாக திருடினாரு modi. திருட்டுத்தனம் பண்ணிய மோடியினுடைய உருவத்தை உரிச்சு காலி பண்ணிருக்காங்க. அது ஹிந்திலையும் இங்கிலீஷ்லயும் மோடியினுடைய ஒட்டுமொத்த ஊழலையும் அங்க வச்சுட்டாங்க. இப்ப எப்படியோ 15 லட்சம் வேணும்னு நினைக்கிற மக்கள் அதை ஸ்கேன் பண்ணத்தான் போறாங்க. ஸ்கேன் பண்ணவங்களுக்கு அதிர்ச்சி என்னன்னா, modi இம்புட்டெல்லாம் கொள்ளையடிச்சாரப்பா, என்னமோ நல்லவர்ன்றானுங்க, நல்ல நாணயமானவர்ன்றாங்க, யோகிய புருஷன்றாங்க, ஆனா இப்படிப்பட்ட கேடு கெட்டத்தனத்தை modi செஞ்சுட்டாரா அப்படின்னு எல்லாருக்கும் பதபதச்சு போச்சு. உடனே பத்திரிகையாளர்லாம் ஓடி போய் யாரையா ஒட்டினானா தெரியல, யார் ஒட்டினாங்கன்னு தெரியல. ஆனா ஸ்கேம்ல என்னென்ன இருக்கோ அம்புட்டையும் வெளியிட்டு இருக்கிறாங்க. modi கும்பலா வச்சு துவைச்சிருக்கிறாங்க. இதுதான் காவி கும்பலா கதற வச்சிருக்கு. கமலாலயம் பதறுதான், ஐயையோ நம்மளாம் ஈஸியா அப்படி போய் மக்கள்கிட்ட சேர்க்கிறாங்களே, நம்ம செஞ்ச அத்தனையும் அவுட் பண்றாங்களே அப்படின்னு Annamalai யில இருந்து அத்தனை பேரும் கதறிட்டு இருக்கிறானுங்களா அங்க. நமக்கு சந்தோஷங்க. ஒரே ஒரு போஸ்டர் இந்த காவி கும்பலை பூரா கதற வச்சிருக்கு, தெருவுல பதற வச்சிருக்கு, ஓடி ஒழிய வச்சிருக்கு. மோடியுடைய பிம்பத்தை ஒட்டச்சு காலி பண்ணி திருடனுங்க இவனுங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை தெளிவா மக்களுக்கு காட்டிருச்சு. இது ரொம்ப பயங்கரமா கதறிட்டு இருக்குங்க modi கும்பல. ஆக ஒத்த ஓட்டு பாஜகவை ஒத்த போஸ்டர்ல ஓட விட்டுருக்கு tamilnadu திமுக அல்லது tamilnadu ல இருக்கிற இந்தியா கூட்டணி கட்சிகள். இது இப்படி முடிஞ்சு போச்சா? பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்லங்க லாடபுரம் பகுதியில ஓட்டு கேட்டு போறாங்க. கந்தசாமின்னு ஒருத்தர் 50 வயசு, அவர் போறாரு. இந்த லாடபுரம் பகுதி அந்த கிராமம் இருக்குல்ல, அந்த கிராமத்துல அவர் ஓட்டு கேட்க ஆரம்பிக்கிறார். அவருடைய தம்பி லட்சுமணையும் கூட இருக்காரு. இந்த ஓட்டு கேட்டு ஆரம்பிச்ச உடனே மக்கள்லாம் சுத்து போட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க இருக்கிற இளைஞர்கள்லாம் பயங்கரமா கேள்வி கேட்கிறாங்க. சரிப்பா, இவ்வளவு பொழந்து கட்டுறீங்களே, இவ்வளவு பேச்சு பேசுறீங்களே, அறுத்து தள்ளிடுவோன்றீங்களே, மொத்தமா புடுங்கி போட்டுருவோன்றீங்களே, எங்கப்பா எங்க பண்ணீங்க? 10 வருஷமா எங்க போனீங்க? 10 வருஷமா நீங்க என்ன அடுத்து தள்ளுனீங்க, என்ன கிழிச்சு எரிஞ்சீங்க சொல்லுங்க அப்படின்னு இளவட்டங்கள் புடிச்சு வச்சுங்க. இப்ப யங்ஸ்டர்ஸ் கேள்வி கேட்க ஆரம்பிச்ச உடனே மொத்த கும்பலும் கேள்வியில இறங்கிட்டாங்க. ஊரே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருச்சு. இதுல கடுப்பான காவிகள் என்ன பண்ணும், வழக்கம் போல உருட்டும், இல்லைன்னா மிரட்டும், ஏ ஆ ஊன ஏதாவது சத்தாயிக்கும். அப்படித்தானே கோவையில் நடந்துச்சு, அப்படித்தானே கோவை பக்கத்துல பல்லடத்துல நடந்துச்சு, அப்படித்தானே கோவையில நடந்துச்சு, அப்படித்தானே திருப்பூர் பல்லடத்துல நடந்துச்சு. திருப்பூர்ல பக்கத்துல இருக்கிற ஊர்கள் எல்லாம் அதானே நடந்துச்சு. 2-3 நாளா போறவங்க வரவங்களாம் அடிச்சு தெரிஞ்சானுங்களா? இந்த பசங்க பார்த்தானுங்க, இவனுங்க ரொம்ப ஓவரா பண்றானுங்க, நம்ம கேள்வி கேட்ட மிரட்டவா செய்யறான்னு 10 யங்ஸ்டர்ஸ் சேர்ந்து ஆட்டி ஆட்டின்னு அடிச்சு ஓட விட்டாங்க. அங்க பிரச்சாரமே பண்ணாம காவி கும்பல் தெருவுல ஓடி இருக்கு. இதுதான் உங்களுக்கு எச்சரிக்கை. கேட்கிற கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லிட்டு அடுத்த முறையாவது நாங்க செய்யறோம்னு ஏதாவது உருட்டிட்டு போனீங்கன்னா தப்பிச்சுப்பீங்க. இல்ல மிரட்டலாம், இல்ல உருட்டலாம், நம்ம போய் அப்படியே நின்று நம்மளுடைய அதெல்லாம் அப்படியே பராக்கிரமத்தை எல்லாம் காட்டலாம்னு நினைச்சா இளவட்ட பசங்க கிட்ட மிதி வாங்கியே செத்துருவீங்கன்றதான் இந்த இன்சிடென்ட் காட்டுது. இப்ப லாடபுரம் இன்சிடென்ட் என்னத்தை காட்டுது? ஓவரா வாய் பேசிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு உருட்டிட்டு இருந்தீங்கன்னா மிதிச்சு போடுவோன்னு காட்டியிருக்கு. அப்புறம் போய் இவங்க கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அது நடக்கிறது தான். காவிகள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அடிமையா இருக்கிற போலீஸ் பூரா கையை கட்டி நிற்கும், இருக்குடி உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வழக்கு பதிஞ்சிருக்காங்க. அந்த பசங்க அந்த வழக்கெல்லாம் பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு இருக்காங்களாம். இது ஒரு பெரிய அசிங்கமா போச்சு. அந்த காவி கட்சிக்காரனா சொந்த ஊரா அந்த ஊரு பூரா பயிர்கள் சொந்தக்கார பயிர்களாம். சொந்தக்கார பயிர்க இந்த பிஜேபி கட்சிக்காரனை அடிச்சு ஓட விட்டுருக்கானா, உன் வகுசி அப்படித்தான், உன் நிலமை அப்படித்தான். தமிழ்நாட்டுக்குள்ள ஓன் சொந்தக்காரனே உன்னை அடிச்சு ஓட விடுவான், அதுதான் உன் நிலைமை. அதை மனசுல வச்சுக்கிட்டு ஓட்டு கேளு, சரியா? ஓட விட்டுறலாம், அடிச்சிடலாம், மிதிச்சிடலாம்னா அதுக்கு இது இல்லை ஊரு, சரியா? அப்படி இருக்கணும்னு நினைச்சேன்னா நீ போயிரு, குஜராத்துக்கு போயிரு, உத்தரப்பிரதேசத்துக்கு போயிரு, அதுதான் உனக்கு நல்லது, ஊருக்கும் நல்லது. இந்த சூழல் தாங்க நேத்து மத்தியானம் திருநெல்வேலியில ragul gandhi பேசுறாரு. எல்லாரும் பார்த்திருப்பீங்க டிவி நியூஸ்ல, பயங்கரமா அடிச்சு புரட்டி விட்டாரு. இந்த காவி கும்பலுக்கு ஒரு தேவை இருக்கு, திருநெல்வேலியில எப்படியாவது நயினார் நாகேந்திரனை ஜெயிக்க வச்சிடணும் அப்படின்ட்டு எக்கச்சக்கமா வேலை பார்த்தாங்க. அதுலதான் நயினார் நாகேந்திரனுடைய 4 கோடி ரூபாய் சிக்கினது. ட்ரெயின்ல அவருடைய ஹோட்டல் மேனேஜர் எடுத்துட்டு போன, அவர் கூட 2 பேரை சேர்த்துக்கிட்டு எடுத்துட்டு போன 4.5 கோடி ரூபாய் அதுல சிக்கியிருக்கு. இதுல மாட்டிக்கிட்டு அவருடைய சொந்தக்கார வீடு எல்லா இடத்துலையும் பறக்கும் படை, தேர்தல் பறக்கும் படை உள்ள புகுந்து ஃபுல்லா சர்ச் பண்ணி இருக்கிற காசு கண்ணி போற பரிசு பொருட்கள் அம்பட்டே அள்ளிட்டாங்க. இப்ப முடிஞ்சு போச்சா? இப்ப காசு கண்ணியை பூரா கொடுத்துப்புட்டு அடுத்தும் இறக்குறதுக்கு ரெடியா இருக்காரு. பல 100 கோடி ரூபாய் வச்சிருக்கிற ஆள் தான் இருந்தாலும் ரெடியா இருக்காப்புல. இந்த சூழ்நிலையில தான் நீ என்ன வேலை பாருயா, நான் ஒரே வேலையில உன்னை முடிச்சு விடுறேன்னு நேத்து ragul gandhi முடிச்சு விட்டுருக்காரு. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ragul gandhi கார்ல திருநெல்வேலி பக்கம் போயிருக்காரு. போன உடனே அங்க கூட்டமா நின்றிருந்த மக்கள், அதாவது வீதிகள்ல அந்த ரோட்டுக்கு 2 பக்கமும் கூட்டமா நின்றுட்டு டாட்டா காமிச்சிருக்காங்க. இயல்பாவே ragul gandhi இப்போ ஒரு நல்ல பேரை மக்கள் மன்றத்துல எடுத்துட்டு இருக்காரு. அவருடைய பாரத் ஜோடோ யாத்திரை பொதுமக்கள் மத்தியில அவருக்கு ஒரு நல்ல பேரை ஏற்படுத்தியிருக்கு, அவர் மேல ஒரு அன்பை உண்டாக்கி இருக்கு. அதை நம்ம மறுக்கவே முடியாது. அதே போலதான் அவர் போற இடங்களிலெல்லாம் கட்சி சாராத பொதுமக்கள் அவரை வந்து சந்திச்சு பரிசு பொருட்கள் கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அவரும் உழைக்கிற மக்களோடு நின்று பல வேலை பார்த்துட்டாரு. ஒரு மெக்கானிக் ஷாப்ல போய் இறங்கி அவர் கூட நின்று அவர் கூட பேசி அவருடைய பிரச்சனையை தெரிகிறாரு. திடீர்னு கார்ல போனவரு காரை நிப்பாட்டிட்டு ஒரு லாரியில ஏறி டிரைவர்களுடைய பிரச்சனை, நேஷனல் பெர்மிட்ல இருக்கிற டிரைவர்ஸ் எல்லாம் எப்படி சாப்பிட்றாங்க, எப்படி வாழ்றாங்க, எவ்வளவு கஷ்டமான வாழ்க்கைன்னு அதை தெரிஞ்சுக்கிறார். அப்படியே ஹரியானா பக்கம் போயிட்டு இருக்காரு. அந்த பக்கம் விவசாய பெண்கள்ல போய் பார்த்து அந்த பெண்களை வீட்டுக்கே கூப்பிட்டு சாப்பாடு போட்டு சந்தோஷமா அனுப்பி வச்சார். அதே மாதிரிதான் மேகாலயா போகிற போது அவரை உள்ளேயே நுழைய விடாம கடுமையான எச்சரிக்கை செய்த பிஜேபி அடிச்சு நொறுக்கி லட்சக்கணக்கான மாணவர்கள் காலேஜ்ல இருந்து வெளியே வந்து இவரை போய் சந்திச்சாங்க. ஒரு ஏரியாவே ஸ்தம்பிக்க வைக்கிற ஆயிரக்கணக்கான மாணவர்கள் நின்றிருந்ததை நம்ம பார்த்தோம். சோ இப்படி பொதுமக்கள் மன்றத்துல மத்தியில அவருக்கு ஒரு நல்ல பேரை உருவாக்கிக்கிட்டாரு. காவிகளை கடுமையா எதிர்க்கிற மூலமா அந்த நல்ல பேரை நிலைநாட்டிக்கிட்டாரு. இப்போ நேத்து திருநெல்வேலி போயிருக்காரு. காவிகள் என்ன நினைக்கிறாங்க, திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன், அப்புறம் வந்து கன்னியாகுமரியில பொன்னாரு, இவங்களெல்லாம் ஜெயிக்க வைக்கணும்னு கடுமையான வேலை பார்க்குது காவி கும்பல். ஒரே ஒரு வேலை பார்த்தாரு, ஒரு சாக்லேட் கொடுத்தாரு. அதுல ஒட்டுமொத்த தென் மாவட்டமும் இன்னைக்கு ragul gandhi பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னா, ஏற்கனவே நேத்து ஸ்வீட் பாக்ஸை வாங்கிட்டு போய் தெறிக்க விட்டாரு கோவையை. அந்த நேத்து மத்தியானம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அப்படி ரோட்டு வழியா பயணம் பண்ணும்போது எல்லாரும் டாட்டா கட்டுறாங்க, இவரும் காருக்குள்ள உட்காந்துட்டே டாட்டா கட்டிட்டே போறாரு. ஒரு ஏரியா போன உடனே ஒரு குட்டி பாப்பா, மேகான்னு பேரு, 3 வகுப்பு படிக்குது அது. அந்த பாப்பா என்ன பண்ணிருக்கு, ராகுல் அண்ணா ராகுல் அண்ணா அப்படின்னு கை கட்டியிருக்கு. அந்த பொண்ணு ராகுல்னு பேசுறதா அவர் தெரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு வண்டியை நிப்பாட்டிட்டு இறங்கிட்டார். இறங்கி அந்த பாப்பா கிட்ட போய் ஹாய்னு கை கொடுக்குறாரு. அந்த பாப்பாவுக்கு ஒரே சந்தோஷம், ஐயோ ராகுல் அண்ணா எனக்கு கை கொடுத்துட்டாருன்னு. அதோட மட்டும் இல்லாம கார்ல இருந்து ஒரு சாக்லேட் எடுத்துட்டு வர சொல்லி அந்த குழந்தை கையில கொடுக்குறாரு. அந்த குழந்தைக்கு ஒரே சந்தோஷம், குழந்தையுடைய அம்மாவும் சொந்தக்காரங்களும் அதை விட சந்தோஷம். ராகுல் எங்களுக்கு சாக்லேட் கொடுத்துட்டாரு, ராகுல் எங்களுக்கு சாக்லேட் கொடுத்துட்டாருன்னு அந்த சாக்லேட்டை வாங்கி வச்சு ஒரே பேட்டி மயமா போச்சு அந்த குழந்தைக்கு. ராகுல் அண்ணா எனக்கு சாக்லேட் கொடுத்துட்டாரு அந்த குழந்தை சொல்றா, 3ஆம் வகுப்பு படிக்கிறான். ஆக நேத்து அங்க நின்றிருந்த மக்களை சந்திச்சு அவங்களுக்கு கை கொடுத்துட்டு அவங்களோட எல்லாம் போட்டோ எடுத்துட்டு இந்த குழந்தைக்கு சாக்லேட் கொடுத்துட்டு அங்க இருந்து கிளம்புறாரு ராகுல். இந்த விஷயம் இன்னைக்கு வைரல் ஆயிருக்கு. ஒரே ஒரு சாக்லேட்டு தென் மாவட்டங்கள் முழுக்க இருக்கிற மக்களை திரும்பி பார்க்க வச்சிருக்கு. சே, எவ்வளவு எளிமையா இருக்காரு இந்த மனுஷன். மக்களை பார்த்தோன்னே இறங்கி வந்து கை கொடுக்குறாருயா. modi எல்லாம் சொந்தக்காரங்களை பார்த்தாலே முறைச்சுக்கிட்டு போவாரு, விரைச்சுக்கிட்டு போவாரு. இந்த மனுஷன் எத்தனை இயல்பா இருக்கிறாருயான்னு இவரை பற்றிய பேச்சு தான் இன்றைக்கு வட தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய பேச்சா இருக்கு. அப்போ என்ன தெரியுமா ஆயிப்போச்சு, தென் மாவட்டங்கள்ல தூத்துக்குடி திருநெல்வேலி நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன் அறுத்து தள்ளுவேன் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்குல்ல இந்த கும்பலே. கடைசியில ஒத்தே ஒத்த சாக்லேட்டை ஒரு குழந்தைக்கு கொடுத்து தன் அன்பை பகிர்ந்துகிட்டதுனால ஒட்டுமொத்த தென் மாவட்ட மக்கள் தங்கள் அன்பை கொடுக்க தயாராயிட்டாங்க. இப்போ இந்த மனுஷனுக்கு போடுவையா, modi வர்றதுக்கு இந்த மனுஷனுக்கு போட்டலாம் அப்படின்னு மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல அவங்களுடைய கனவுல டன்னு டன்னா மண்ணள்ளி போட்டாரு ragul gandhi. இதுதான் இருக்கும்போதுனா கூடுதலா எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்தி விட்டாரு நம்ம 56 இன்ச்சு modi. ஓ, 56 இன்ச்சுன்னு சொல்லக்கூடாதோ, 29 பைசா modi. அப்படித்தானே tamilnadu ல ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த 29 பைசா modi என்னங்க பாக்குறீங்க, ஒரு ரூபா கொடுத்தா 29 பைசா தானே கொடுக்குது அது பெருசு. அதனால இனிமேல் அந்த பெருசா 29 பைசா மோடின்னு கூப்பிடுவோம், சரிங்களா? அப்ப 29 பைசா modi சும்மா இருக்கிற சங்கம் ஊதி கெடுத்த மாதிரி ஆயிட்டாரு. சும்மாவே வட மாநிலங்கள்லையும் தென் மாநிலங்கள்லையும் கடும் கோபத்தோட இருக்கிறாங்க modi மேல. விவசாயிகள் ஒரு பக்கம், மாணவர்கள் ஒரு பக்கம், வேலையில்லா திண்டாட்டத்துல கடுப்பான இளைஞர்கள் ஒரு பக்கம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பெண்கள் ஒரு பக்கம், சொந்த கட்சிக்காரனுக்கு சீட்டு கொடுக்கலன்னு சொந்த கட்சிக்காரன் ஒரு பக்கம். அது இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஏராளமான பேர் கட்சியில இருந்து வெளியே வந்திருக்காங்க. பிஜேபியில இருந்து முக்கியமான சாட்டின மக்கள்லாம் வெளியே வந்திருக்காங்க. அதை நாளைக்கு காலைல பேசுவோம். சாட்டின மக்கள் எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. இப்படியான கொடூரமான சூழ்நிலை நிலவும் போது வாயை மூடிட்டு சும்மா இருக்காமல இவர் என்ன பேசியிருக்காரு தெரியுமா? பாருங்க பாருங்க, இந்த எதிர்கட்சியில இருக்காங்களா இந்தியா கூட்டணி, இவங்க எல்லாம் வந்து ஆட்டுக்கறியை சாப்பிட்டாங்க, இது புனிதமான மாதம், அதாவது செப்டம்பர் மாசத்துல புனிதமான மாதமா ஆட்டுக்கறி சாப்பிட்டாங்க, அதனால இந்துக்கள் வந்து மனசு உடஞ்சு போயிட்டாங்க, நொந்துட்டாங்க, இப்படி செய்யலாமா அப்படின்னு. ஏன்டா அதை பேசுறாருன்னு பார்த்தா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாரத் ஜோடோ யாத்திரை போடும் போது லாலு பிரசாத் யாதவ் வீட்டுக்கு போறாரு ragul gandhi. லாலு பிரசாத் யாதவ் என்ன சொல்றாரு, கறி குழம்பு வைக்க சொல்லி கொடுக்குறாரு. ஆட்டுக்கறி குழம்ப வைக்கிறது சொல்லி கொடுக்குறாரு. எப்படி வைக்கணும், எப்படி அதை மசால் போடணும், எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாரு. அது ஒரு வீடியோ ரொம்ப பாப்புலர் ஆச்சு. போய் இவர் சமையலுக்கு கத்துக்கிறாரு. ராகுல் வந்து சமையலை கத்துக்கிறாரு. இந்த வீடியோ போட்டாங்களா, இதை பிடிச்சுக்கிட்டாரு. ஐயோ இந்துக்களுடைய மனசை புண்படுத்திட்டாங்க, ஐயோ எதிர்கட்சி மோசம், இங்க வந்து பெரும்பான்மையா வந்து கறி சாப்பிடாத மக்கள் அதிகம் அப்படிலாம் உருட்டிருக்காரு. ஜி, கறி சாப்பிடாத மக்கள் அதிகமா? இந்துக்கள்ல 80% மக்கள் கறி சாப்பிட்றவங்க. இன்னும் சொல்ல போனா 90% மக்களே கறி சாப்பிட வேண்டியதா. வெறும் 10% வேணா கறி சாப்பிடாத கும்பல் இருக்கும். உங்களுக்கு புரியுற மாதிரி ஒண்ணு சொல்லவா? எங்க ஊர்ல இருக்கிற எல்லா சாமிக்கும் நாங்க கடா வெட்டுவோம், கோழி வெட்டுவோம். சில சாமிகளுக்கு கல்கத்தா காளி மாதிரியான சாமிகளுக்கு மாடு வெட்டுவாங்க. அது குறிப்பா எரும மாடை வெட்டுவாங்க. இன்னும் சில சாமிகளுக்கு பன்றிக்கறியை அறுத்து படையல் போடுவாங்க. சாராயமும் சுருட்டும் வச்சு சாமி கும்பிடுவோம். எங்க ஊர் சாமி சின்ன வயிறன் பெரிய வயிறனுக்கு நாங்க சாராயம் வச்சு சுருட்டு வச்சுதான் சாமி கும்பிடுவோம். அது எங்க பழக்கம். இதுல புதுசா கண்டுபிடிச்சு உள்ள சொருகுனீங்கன்னா நான் தெளிவாவே கேட்கிறேன், கறி சாப்பிட்றவன் இந்து இல்லைன்னு சொல்லுங்க, அனௌன்ஸ் பண்ணுங்க. யாரு பொங்கச்சோறும் நெய்யும் பருப்பும் சாப்பிட்றானோ அவன் மட்டும்தான் இந்து. உண்மையை கூட அதான் இந்து, அவங்க மட்டும்தான் இந்துன்னு சொல்றாங்க. பார்ப்பன சமயம் தான் இந்து சமயங்க. வேதங்களை கொண்டாடுறவன் பார்ப்பனர்கள். வேத மதத்துக்கு பேர் தான் இந்து மதம். இது வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றது. ரொமிலா தாப்பூர் இது குறித்த ஆய்வே பண்ணியிருக்காரு. வரலாற்று பேரறிஞர் ரொமிலா தாப்பூர் இது குறித்த ஆய்வே பண்ணியிருக்காரு. இப்ப நமக்கு என்ன அப்படின்னா, பெரும்பான்மையான இந்து சமூகம் என்பது வேறு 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 மதங்களை ஒருங்கிணைச்சு உருவாக்கப்பட்ட ஒரு சமயம். உங்களுக்கே தெரியும். எப்படி ஷெட்யூல்டு காஸ்ட் SC அப்படின்னா ஒரு சாதி மட்டும் இருக்காது, அந்த அட்டவணையில பல சாதிகள் இருக்கும். பேக்வேர்டு கிளாஸ் ஒரு சாதி மட்டும் இருக்காது, அந்த அட்டவணையில பல சாதி இருக்கும். இது போலதான் இந்து மதம். அது ஒரு மதம் கிடையாது, அதுக்குள்ள ஏராளமான மதம் இருக்கு. அந்த ஏராளமான மதங்களை ஒண்ணு சேர்த்து இந்தியாவுல பிறந்த காரணத்தினாலேயே இந்த மதங்களை எல்லாம் இந்து மதம்னு ஒரு பட்டியல் கீழே கொண்டு வந்தானுங்க. இன்னைக்கு அதை ஒரே மதமாக்குறதுக்கு இந்த பார்ப்பன கூட்டம் முயற்சி செய்து அதுக்கு ஜால்ரா போடுறாரு நம்ம ஐயா modi.
இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, எங்க ஊர்ல கடா வெட்டி தாயா சாமி கும்பிடுவோம். முனியாண்டி விலாஸ்னு கடை பார்த்துருக்கீங்களா? மட்டன் கடை முனியாண்டி விலாஸ்னு ஹோட்டல் பார்த்துருப்பீங்க. அந்த முனியாண்டி விலாஸ் சாமியே நம்ம ஊர்ல தான் இருக்கு, முனியாண்டி சாமி. அந்த முனியாண்டி சாமிக்கு பிரியாணி போட்டு, ஆட்டுக்கறியில பிரியாணி போட்டு சட்டி சட்டியா ஊர் மக்களுக்கு தூக்கி கொடுப்பாங்க. ஆயிரக்கணக்கான கிலோவில் ஆடு வேகும். ராத்திரி பூரா பிரியாணி கொடுக்கறதா அங்க விழாவே. நம்ம வடக்கம்பட்டியில, நம்ம உசிலம்பட்டி போற வழியில வடக்கம்பட்டியில. உங்களுக்கு புரியுதா ஒண்ணு? இங்க எங்க சாமி வழிபாட்டு முறை, எங்களுடைய உணவு முறை தான் எங்க சாமிக்கும். நான் எதை தின்றனோ அதைத்தான் என் சாமி தின்னும். நான் கறி தின்றேன், என் சாமி கறி தின்னுது. கல்கத்தாவுல காளியாத்தாளுக்கு எருமக்கடாயை வெட்டி படைக்கிறாங்க, அவங்க எருமக்கடாயை சாப்பிடுறாங்க, பசுமாட்டை சாப்பிடுறாங்க. இந்த பக்கம் பன்னியை வெட்டி சாமிக்கு படைக்கிறாங்க, அவங்க பன்னி கறியை சாப்பிடுறாங்க. இப்போ உனக்கு என்ன வலிக்குதுன்னு நான் கேட்கிறேன். எங்க தட்டுல எதுக்கு உத்து பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்க? எங்க தட்டுல இருக்கிற உணவை ஏன் உத்து பார்த்துட்டு இருக்க? நீ என்ன கீரை சாப்பிட்ற, என்ன சூப்பு சாப்பிட்ற, நாங்க ஒட்டு பார்த்துருக்கோமா? இல்ல இல்ல, ஓ உணவை நாங்க மதிக்கிறோம்ல, அப்ப எங்க உணவை நீ மதிக்கணும்ல. திடீர்னு இறங்கி இப்படி கம்பு சுத்துனா அப்புறம் என்ன? இந்தியா முழுதும் மோடிக்கு கடுமையாக எதிர்ப்பை மக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த வேலையை விட்டுருங்க மிஸ்டர் modi, எங்க தட்டுல எட்டி பார்க்கிற வேலையை முடிச்சுக்கோங்க இதோட. இதுதான் உங்களுக்கு நல்லது, உங்க கட்சிக்கு நல்லதுன்னு கடுமையான எதிர்ப்பை இந்தியா முழுவதும் இருக்கிற இந்துக்கள் செஞ்சிருக்கிறாங்க. இது இன்னும் பெரிய அடியாக மாறி இருக்கிறது. ஆக மொத்தம் காவி கும்பல் போற இடம்லாம் புடனே அடி வாங்குது. எதையாவது வாயை வச்சுட்டு இருக்காம சும்மா இருங்கய்யா.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்.
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.